Welcome to our channel. இந்த வீடியோவில் TNSTC driver cum conductor எக்ஸாமுக்கு வரக்கூடிய மேக்ஸ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேருந்தை பொறுத்த வரைக்கும் வேகம் எப்படி கால்குலேட் பண்ணுறது, மணி நேரம் எப்படி கால்குலேட் பண்ணுறது, அப்புறம் டிஸ்டன்ஸ் அதாவது தூரம், இதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது போல் சம் வந்து உங்களுக்கு கேட்கலாம். சரி, வீடியோவை கவனமாக பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஒரு கார் மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் 2 மணி நேரம் பயணிக்கிறது. அந்த கார் எவ்வளவு தூரம் சென்றிருக்கும்? முதல்ல பேசிக்லேருந்தே போயிடலாம். இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படின்னா போடுங்க. இப்போ நான் ஆன்சர் சொல்லிடுறேன். இதற்கான விடை 120 கிலோமீட்டர். அதாவது இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா 60 கிலோமீட்டர் வேகத்தில் அப்படின்னா ஸ்பீடு கொடுத்துருக்காங்க. அடுத்தது 2 மணி நேரம் அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா டைம் கொடுத்துருக்காங்க, நேரம் கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தலாம். இப்போ என்ன கேட்டிருக்காங்க, எவ்வளவு தூரம் சென்றிருக்கும். தூரம்னா டிஸ்டன்ஸு, அதுதான் தூரம். இதற்கான ஃபார்முலா என்னென்னா, டிஸ்டன்ஸ் தெரியணும் அப்படின்னா இவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஸ்பீடு, அதாவது எஸ்ஸையும் டைம் டீயையும் பெருக்கிக்கணும். உங்களுக்கு அந்த பேருந்து கடந்த தொலைவு தெரியணும்னா, தொலைவுனா டிஸ்டன்ஸு தெரியணும்னா கொடுத்துருக்கக்கூடிய வேகத்தையும் கொடுத்துருக்கக்கூடிய நேரத்தையும் பெருக்கிட்டால் உங்களுக்கு அந்த தொலைவு தெரிஞ்சிடும். இதுதான் ஃபார்முலா. D is equal to எஸ்டின்னு அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. இப்போ ஃபார்முலாவில் வந்து அப்ளை பண்ணிடலாம். ஸ்பீடு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 60 கிலோமீட்டர் வேகம். அப்போ 60. எவ்வளோ மணி நேரம் கொடுத்துருக்காங்க, 2 மணி நேரம். அப்போ 2. ஸோ ரெண்டுத்தையும் பெருக்குனிங்கன்னா 2 60 120. அப்போ 120 கிலோமீட்டர் தூரம் சென்றிருக்கும். இதான் இதற்குரிய விடை. இப்போ இதே ஃபார்முலாவே நமக்கு தேவையான முறை நம்ம மாற்றிக்கலாம். அடுத்த கொஸ்டின் பார்க்கும்போது அது உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள் அதுக்குரிய எக்ஸ்பிளனேஷனை. ஒரு ரயில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் 100 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எவ்வளவு நேரம் எடுக்கும்? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, ஸ்பீடு கொடுத்துருக்காங்க. ஸ்பீடு எவ்வளோ நமக்கு, 50 கிலோமீட்டர். தூரம் கொடுத்துட்டாங்க, 100 கிலோமீட்டர் தூரத்தை. அப்போ டிஸ்டன்ஸ் தெரிஞ்சிடுச்சு, 100 கிலோமீட்டர் தூரத்தை. இது வந்து வேகம் 50 கிலோமீட்டர், இது வந்து தூரம். ரெண்டுத்தையும் குழப்பிக்க வேணாம். அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்க, நேரம் என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு ஏற்கனவே ஒரு ஃபார்முலா தெரியும், D is equal to எஸ்டின்னு பார்த்தோம். இப்போ அவங்க கேட்டிருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அதே ஃபார்முலாவே நம்ம வந்து மாற்றிக்கலாம். நான் சேம் ஃபார்முலாவே போடுறேன். இங்கே பாருங்கள், D is equal to S into டின்னு சொன்னேன் இல்லையா? அதாவது தொலைவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஸ்பீடையும் டைமையும் பெருக்க சொன்னேன் இல்லையா? இப்போ என்ன கேட்டிருக்காங்க, நேரம் கேட்டிருக்காங்க. அப்போ அதை மட்டும் அந்த சைடு அப்படியே வச்சுக்காங்க. ஒரு ஃபார்முலாவை நீங்கள் வந்து ஒரு மெமரியில் வச்சுக்கிட்டாலே மற்ற ரெண்டுத்துக்கும் நம்ம ஃபார்முலா நம்மளே கூட கொண்டு வந்துடலாம். இப்போ கேட்டிருக்கிறது நேரம், நேரத்தை மட்டும் டைமை மட்டும் அங்கே வச்சுக்கிட்டு இந்த எஸ் வந்து இங்கே பெருக்கல் இருக்கு இல்லையா, அப்போ இந்த சைடு வரும்போது என்ன ஆகிடும்? வகுத்தலுக்கு வந்துடும். மேலே இருக்கிறது இப்போ கீழே வந்துடும். இப்போ எஸ் அடித்தாச்சு. அப்போ டைம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டிஸ்டன்ஸ் டிவைட் பை ஸ்பீடு, அதாவது அது கடந்த தொலைவு டிவைடட் பை அதோட வேகம். இப்போ இதை ஃபார்முலாவாக வச்சுக்கிட்டு நம்ம ஃபிட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நேரம் தேவை, அப்படியே டி அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, எவ்வளோ தூரம் அது போயிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ரயிலு 100 கிலோமீட்டர் தூரம். அப்போ டிஸ்டன்ஸ் மேலே வச்சுக்காங்க. அடுத்தது 50 கிலோமீட்டர் வேகம், ஸ்பீடு கொடுத்துட்டாங்களே 50. இப்போ இதை க்ராஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈரஞ்சு 10. அப்போ எத்தனை மணி நேரம்? 2 மணி நேரம். இதற்குரிய விட 2 மணி நேரம். ஒரு பேருந்து 150 கிலோமீட்டர் தூரத்தை 3 மணி நேரத்தில் பயணிக்கிறது. பேருந்தின் வேகம் என்ன? இப்போ என்ன கேட்டிருக்காங்க? ஸ்பீடு கேட்டிருக்காங்க. இப்போ அதே ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்ச ஃபார்முலாவே வச்சுக்கலாம். இதை உங்களுக்கு தகுந்த மாதிரி இப்போ நீங்களே இதை கன்வெர்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ அவங்க கேட்டிருக்கிறது எஸ், அதாவது அதோட வேகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவீங்களோ நீங்கள் அதை எங்கே கொண்டு வரணுமோ கொண்டு வந்துட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. இப்போ நான் ஆன்சர் சொல்லிடுறேன், நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் போடுங்க. சரி, இப்போ நான் ஆன்சர் சொல்லிடுறேன். பேருந்தோட வேகம் தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ஸ்பீடு, அப்போ என்ன பண்ணணும்? இந்த டீயை இங்கே கொண்டு வந்துடணும், அவ்வளோதான். நமக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம இந்த சைடு வச்சுக்கிறோம். நமக்கு தேவை ஸ்பீடு, அதாவது வேகம் கண்டுபிடிக்கணும். அப்போ அதற்குரிய ஃபார்முலா என்னென்னா அது கடந்த தொலைவு டிவைட் பை அது எவ்வளோ நேரம் பயணித்ததோ அந்த பேருந்து பயணித்த நேரம். இப்போ ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். S is equal to distance எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 150 கிலோமீட்டர் தூரம். டைம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 3 மணி நேரம். இப்போ நீங்கள் இதை அப்படியே கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? 5 3 15. அப்புறம் இந்த 0 அப்படியே வந்துடும். அப்போ எவ்வளோனா 50 கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டுருக்கு. பர் மணிக்கு 50 கிலோமீட்டர் பர் மணி வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த ஒரே ஃபார்முலா தான், அந்த D is equal to S into T தான். இதை மட்டுமாவது நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு இது மாதிரி சிம்பிளாக சம் கொடுத்தா, இது வந்து ரொம்ப சிம்பிள் சம், இதோட அடுத்தடுத்ததெல்லாம் இருக்குது, நான் அப்புறம் சொல்லித்தரேன். இதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா இதை இந்த ஒரு ஃபார்முலா வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபார்முலாவே நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். அடுத்து அவங்க ஸ்பீடு கேட்டால் D by D, அவ்வளோதான். அடுத்து டைம் கேட்டால் D by S, அவ்வளோதான் ஃபார்முலா. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பேசிக்கு. 80 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ஒரு பேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தை 4 மணி நேரத்தில் கடக்கிறது. அதே தூரத்தை 40 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் எவ்வளவு நேரத்தில் கடக்கும்? இப்போ இந்த கொஸ்டினை வந்து நீங்கள் ஒரு லாஜிக்கலாக யோசித்து போட்டால் சிம்பிளாகவே போட்டுடலாம். இல்லை நீங்கள் கணக்குப்படி போனாலும் நான் சொல்லித்தரேன். இப்போ லாஜிக்காக இந்த சம்மை யோசிக்கணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடு கொடுத்துருக்காங்க? 80 கிலோமீட்டர் ஸ்பீடு கொடுத்துருக்காங்க. பேருந்தோட அந்த வேகம் ஒரு குறிப்பிட்ட தூரத்தை ஒரு 4 மணி நேரத்தில் கடக்குது. இப்போ அதே தூரத்தை 40 கிலோமீட்டர் ஸ்பீடுன்னு கொடுக்குறாங்க. அப்போ 40 கிலோமீட்டர் அப்படிங்கிறது இங்கே வந்து உங்களுக்கு அதிகமாகுதா குறையுதான்னு பாருங்கள். என்ன ஆகுது? குறையுது. அந்த வேகம் குறையுது. இப்போ வேகம் குறைஞ்சுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன அதிகமாகும்? மணி நேரம் அதிகமாகும். ஏன்னா இங்கே என்னது, ஒரு பேருந்தோட ஸ்பீடு வந்து குறையுது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? இந்த எடுத்துக்கக்கூடிய மணி நேரம் கண்டிப்பாக அதிகமாகும். இப்போ அவங்க 80 40 அப்படின்னு சொன்னதுனால இதில் பாதி அப்படியே வருது. அப்போ இதோட 2 மடங்கு ஆகிடும். அப்போ 4 மணி நேரத்தில் ரீச் ஆக வேண்டிய ஒரு இடத்துக்கு அது 8 மணி நேரத்தில் தான் ரீச் ஆகும். இது வந்து நீங்கள் ஒரு லாஜிக்கலாக யோசித்து போட்டடலாம், சரிங்களா? இல்லை கணக்குப்படி போகணுன்னா அதையும் சொல்லித்தரேன். ஆன்சர் வந்து உங்களுக்கு அதே 8 மணி நேரம் தான். இப்போ பாருங்கள், 80 கிலோமீட்டர் வேகம் கொடுத்துருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட தூரம் கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த தூரம்னு கொடுக்கல. அவங்க ஸ்ட்ரைட்டாக வந்து உங்களுக்கு தூரம்னு கொடுத்துருந்தா அதையே வச்சு நீங்கள் போட்டுடலாம். தூரமே கொடுக்கல, நேரம் மட்டும் கொடுத்துட்டாங்க, 4 மணி நேரம் கொடுத்துட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன கண்டுபிடிக்கணும்? இப்போ முதல்ல இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த 2 வேல்யூக்கு அந்த தூரத்தை முதல்ல கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டு அதே தூரம்னு சொன்னதுனால அதே டிஸ்டன்ஸ் வச்சு இந்த வேகத்துக்கு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ தூரம் கண்டுபிடிக்கணும்னா ஃபார்முலா உங்களுக்கு தெரியும். D is equal to S into T. Speed என்ன? 80 கிலோமீட்டர் வேகம். நேரம் என்ன? 4 மணி நேரம். இப்போ என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 8 4 32, இந்த 0 அப்படியே வந்துடும். 320 கிலோமீட்டர். அந்த பேருந்து வந்து எவ்வளோ தூரம் போகுது? 320 கிலோமீட்டர். இதை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நமக்கு என்ன தெரியும்னா அது கடந்த தூரம் நமக்கு தெரியுது, 320 கிலோமீட்டர். வேகம் கொடுத்துட்டாங்க. வேகம்னா என்னது? ஸ்பீடு. 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? நேரம் கேட்டிருக்காங்க. இப்போ நேரத்துக்குரிய ஃபார்முலா உங்களுக்கு தெரியும். இப்போ டைம் தெரியணும்னா D by S, இதுதான் வந்து டைமுக்குரிய ஃபார்முலா. அப்போ டி என்ன கொடுத்துருக்காங்க? 320 டிவைட் பை 40. இது எப்படியா அடிச்சிடலாம். உங்களுக்கு 8 4 32. இப்போ அதே 8 மணி நேரம் வந்துருச்சா? அதான் இதற்குரிய விடை. ஸோ லாஜிக்கலாக யோசித்து போட்டாலும் உங்களுக்கு இந்த சம்முக்கு ஆன்சர் தெரியும். இது போல் நீங்கள் வந்து ஃபார்முலா ஃபிட் பண்ணி போட்டாலும் அதே ஆன்சர் தான் வரும். உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ அது போல் நீங்கள் வந்து ஆன்சர் போட்டுருங்க. 8 மணி நேரம் கரெக்டான விடை. இப்போ இதே போலவே உங்களுக்கு வந்து ஒரு சம் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். 60 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ஒரு பேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தை 5 மணி நேரத்தில் கடக்கிறது. அதே தூரத்தை 30 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் எவ்வளவு நேரத்தில் கடக்கும்? இப்போ இந்த சம்முக்கு வந்து நீங்கள் நான் சொன்ன மெத்தட் படியே ஆன்சர் போட்டு பாருங்கள். இதுக்கு என்ன விடை வருது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. அடுத்து மேக்ஸ் வீடியோ பார்க்கும்போது நம்ம சராசரி வேகம் இதோட அட்வான்ஸ்டு சம்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். ஓகே, thank you for வாட்சிங்.